உஸாமா இப்னு ஸைத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிரியமான அவருடைய வளர்ப்பு மகன் என்ற இடத்திலிருந்து நோக்கப்பட்ட ஸைத் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய பிள்ளை மகன். இன்னொரு புறத்தில் நபி அவர்களுடைய தாயார் வஃபாத்தானதற்கு பின்னால் தாய் என்ற அந்தஸ்திலிருந்து நபி அவர்களை அரவணைத்த உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் கிடைத்த பிள்ளை தான் உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவருடைய வரலாற்று பதிவுகளை நாங்கள் பார்க்கும் பொழுது இவர் ஹிஜ்ரத்துக்கு முன்னால் 7வது வருடம் பிறந்தவர். இவர் ஹிஜ்ரத்துக்கு பின்னால் 54வது வருடத்தில் அவருடைய 61வது வயதில் வஃபாத்தாகின்றார்கள். நீண்ட பதிவுகள் இவர் சம்பந்தமாக இடம்பெறுகின்றன. சில இடங்களை மாத்திரம் நான் தொட்டு காட்டுகின்றேன். இவரை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மிகவும் நேசித்தார்கள். நேசிக்குமாறு மக்களை வேண்டிக் கொண்டார்கள். அல்லாஹ்விடத்தில் இவருடைய நேசம் விடயத்தில் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இவர்களை நேசித்தார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், இவருடைய விடயத்தில் உசாமா ஒரு பெண் பிள்ளையாக இருந்தால் நான் ஆபரணங்களை அணிவித்து அவளை அழகு பார்த்திருப்பேன், விதவிதமான ஆடைகளை நான் அணிவித்திருப்பேன் என்று சொல்லி சமகாலத்திலும் பெண்கள் சில சமயங்களில் பிள்ளைகளை நேசிக்கும் பொழுது சொல்லக்கூடிய வார்த்தைகள் இது. அவ்வாறு சொல்லுகிறார்கள் அவர்கள். அப்படிப்பட்ட உஸாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்கள் விடயத்தில் ஒரு ரெண்டு வரலாற்று பதிவுகளை நான் மீட்டலாம் என்று நினைவுபடுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அதில் ஒன்றுதான், இவர்கள் அன்று ஒரு யுத்தத்தின் பொழுது ஒரு சிறு அதாவது ஆப்ரேஷன் என்று சொல்லுவோம், அந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டின் பொழுது ஒரு மனிதரை அவர் கலிமா சொல்லுகின்ற நேரத்திலும் கூட அதை பொருட்படுத்தாது, வாளுக்கு பயந்து கலிமா சொல்லுகிறாயா என்று சொல்லி வெட்டி விடுகிறார். மேலும் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வந்து அது சம்பந்தமாக கூறுகிறார். அல்லாஹ்வின் தூதரை, இவ்வாறு இவர் வாளுக்கு பயந்து கலிமா சொன்னார், நான் அதை பொருட்படுத்தாத வெட்டி விட்டேன். இந்த விடயத்தில் நபி அவர்கள் கடுமையாக அவர்கள் கோபப்படுகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் கலிமா சொன்ன ஒருவரை வெட்டும் அளவுக்கு நீங்கள் அவருடைய உள்ளத்தை பிளந்து பார்த்தீர்களா என்று கேட்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அவர்கள் கூறுகிறார்கள், மறுமையில் இந்த கலிமாவோடு வந்து உம்மிடத்தில் வாதிட்டால் அதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், அதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கா அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நபி அவர்கள் இந்த விடயத்தில் உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை உணர்த்துகிறார்கள். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் மஹ்சூமியா கோத்திரத்தின் ஒரு பெண்மணி திருடியதன் காரணமாக அவர்களின் விடயத்தில் பரிந்துரை செய்வதற்காக அல்லாஹ்வின் தூதருக்கு மிகவும் விருப்பமானவர் என்று அறிந்து வைத்திருந்த இவரை அணுகுகின்றார்கள். அணுகி நபி அவரிடத்தில் போய் இவர்கள் பரிந்துரை செய்த நேரத்தில், அல்லாஹுடைய வரம்புகள் விடயத்தில் நீங்கள் என்னிடத்தில் பரிந்துரை செய்ய வருகிறீர்களா என்று கேட்கிறார்கள். இந்த நிகழ்வுகள் எதை காட்டுகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசித்தார்கள், நெறிப்படுத்தினார்கள், பாசத்தை வெளிப்படுத்தினார்கள், அவருடைய விடயத்தில் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத் நிகழ்ந்த அந்த வருடத்தில் சஃபர் மாதத்தில் நபி அவர்கள் ஒரு சிறிய ஒரு படை பிரிவினரை அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். சிறிய படை பிரிவினர்கள் என்று சொல்லும் பொழுது அளவில் எண்ணிக்கையில் பெரிய ஒரு எண்ணிக்கையாக இருந்தாலும் அந்த படை பிரிவினர் ஒரு சிறிய ஒரு கூட்டத்தினரை தாக்குவதா அல்லது யுத்தம் செய்வதா என்பதில் முடிவு செய்து பொருத்தமான விதத்தில் நடந்து கொள்ளக்கூடிய விதத்தில் அமைந்த ஒரு ஏற்பாடு. இதை யுத்தம் என்று கூற முடியாது. யுத்தம் என்றால் மிக பிரமாண்டமான அதாவது ஏற்பாட்டோடு மோதித்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு நிலையோடு அங்கே செயற்படுத்தக்கூடிய நிலைமைகள். இந்த வருடத்தில் நபி அவர்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள். ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு சஃபர் மாதத்தில் பயண ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்த பயண ஏற்பாடு உசாமா ரதியல்லாஹு அன்ஹுடைய தலைமை இங்கே ஏற்பாடு செய்யப்படுகிறது. அங்கே மிகப்பெரிய படை தளபதிகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கையில் இவருக்கு தலைமைத்துவத்தை கொடுத்து ஏறத்தாழ 20 வருடத்தை நெருங்கி இருக்கும் உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு நபி அவர்கள் அந்த வருடத்தில் ரபியுல் அவ்வல் மாதத்தில் வஃபாத்தாகி விடுகிறார்கள். எனவே ரபியுல் ஆஹர் மாதம் வரைக்கும் இந்த படை நகராது அங்கே அந்த ஏற்பாடுகள் பிற்போடப்படுகிறது. அதன் பின்னர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் இட்ட கட்டளை அவருடைய ஏற்பாடு, எனவே அந்த ஏற்பாட்டை நான் ஒருபோதும் நிறுத்த மாட்டேன் என்று சொல்லி முன்னின்று இந்த படையை அனுப்பி வைக்கிறார்கள். அங்கே பல இஸ்லாத்துக்கு சாதகமான பல வெற்றிகளையும் நிலைமைகளையும் அங்கே காணக்கூடியதாக அது அமைப்பெறுகிறது. உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகின அந்த நேரத்தில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சபைக்கு வந்து இவரை அடக்குகின்ற விடயத்தில் சற்று அவசரப்படுத்துங்கள், அல்லாஹுடைய தூதருக்கு மிகவும் பிரியமானவர் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை தான் கண்டதாக அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது சில அறிவிப்புகள். எனவே உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பற்றி ஒரு குறுகிய பார்வையாகவே இது இருந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமான விசாலமான பதிவுகள், வரலாற்று பதிவுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அவைகளை படிப்பதற்கு முன்வருமாறு கேட்டு முடித்துக் கொள்கின்றேன்.